உன்னதங்களிலே அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நம்மளை பங்காளியாக மாற்றின நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பான வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்தின் தலைப்பு வெள்ளிக்கு பதில் தங்கம். Give silver and get gold. வாசிக்கும்படியாக 2 கொரிந்தியர் 9ஆம் அத்தியாயம் முதல் 15 வசனங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். பரிசுத்தவான்களுக்கு செய்ய வேண்டிய தர்ம சகாயத்தை குறித்து நான் அதிகமாய் உங்களுக்கு எழுத வேண்டியதில்லை. உங்கள் மன விருப்பத்தை அறிந்திருக்கிறேன். அகாயாவில் உள்ளவர்கள் ஒரு வருஷமாக ஆயத்தமாய் இருக்கிறார்கள் என்று நான் மக்கெதோனியரோட சொல்லி உங்களை புகழ்ந்தேனே. உங்களுடைய ஜாக்கிரதை அநேகரை எழுப்பிவிட்டதுண்டு. அப்படி இருந்தும் உங்களை குறித்து நான் சொன்ன புகழ்ச்சி இந்த காரியத்திலே வீணாய் போகாமல் நான் சொன்னபடி நீங்கள் ஆயத்தப்பட்டவர்களாய் இருப்பதற்கு இந்த சகோதரரை அனுப்பினேன். மக்கெதோனியர் என்னோட கூட வந்து உங்களை ஆயத்தப்படாதவர்களாய் கண்டால் இவ்வளவு நிச்சயமாய் உங்களை புகழ்ந்ததற்காக நீங்கள் வெட்கப்படுவீர்கள் என்று நாங்கள் சொல்லாமல் நாங்களே வெட்கப்பட வேண்டியதாக இருக்கும். ஆகையால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிற உங்கள் தான தர்மமானது லோபத்தனமாய் கொடுக்கப்பட்டதாயிராமல் உதாரத்துமாய் கொடுக்கப்பட்டதாய் இருக்கும்படி அதை ஆயத்தப்படுத்துகிறதற்கு சகோதரரை ஏவி உங்களிடத்தில் முன்னதாக அனுப்புவது எனக்கு அவசியம் என்று காணப்பட்டது. பின்னும் நான் சொல்கிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்கட்டும். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் கடவுள் பிரியமாயிருக்கிறார். மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்செயல்களிலும் பெருகுகிறவர்களாயும் இருக்கும்படியாக கடவுள் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடியாகும். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். தேவனுக்கு எங்களால் ஸ்தோத்திரம் உண்டாவதற்கு ஏதுவாயிருக்கும் மிகுந்த உதார குணத்திலே நீங்கள் எவ்விதத்திலும் சம்பூர்ணம் உள்ளவர்கள் ஆவீர்கள். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம்.
நம்முடைய மனன வசனம் மத்தேயு 6:21 உள்ளது. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். Where your treasure is, there your heart will be also. கிறிஸ்தவ வாழ்வில் நாம் பின்மாற்றத்தை தவிர்க்க வேண்டுமானால் ஒரு வழி சுயநலமின்றி பகிர்ந்தளித்தல் என்று திருமறை திட்டமாய் போதிக்கிறது. எபிரேயர் 6:9-10 ஒரு வசனம் உண்டு. பிரியமானவர்களே, நன்மையானவைகளும் மீட்புக்குரியவைகளுமான காரியங்கள் உங்களிடத்தில் உண்டாயிருக்கின்றன என்று நம்பியிருக்கிறோம். ஏனென்றால் உங்கள் செயல்களையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு தொண்டு செய்ததினாலும் செய்து வருகிறதுனாலும் தமது திருப்பெயருக்காக காண்பித்த அன்புள்ள உழைப்பையும் மறந்து விடுகிறதற்கு கர்த்தர் அநீதி உள்ளவர் அல்லவே. பிரியமானவர்களே, நமது பொருட்களை பிறருடன், அதுவும் குறிப்பாக தேவ மக்களுடன் பகிர்ந்து அனுபவித்தலை தான் இப்பகுதி குறிப்பிடுகிறது. பகிர்ந்தளிப்பது நம்முடைய ஆத்துமாவை, நம்முடைய ஆன்மாவை நிணம் கொள்ளவும், நாம் நீதியில் பெருகவும், கிருபையும் வல்லமையும் நம்மில் நிறையவும், நித்திய வாழ்வின் திளைப்பு கூடவும் நம்மை நடத்துகிறது என்பதை தெளிவாக்கும் சில வசனங்களை நான் இங்கு வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 11:24-26. தாராள குணமுள்ள ஆன்மா செழிக்கும், தண்ணீர் பாய்ச்சுகிறவர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். He who waters shall be watered himself. அப்படியே 2 கொரிந்தியர் 9:1, 8, 9, 10. விதைக்கிறவனுக்கு விதையையும் சாப்பிடுவதற்கு உணவையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருகச் செய்து உங்கள் நீதியின் விளைச்சலை பெருகச் செய்வார். அப்படி அப்போஸ்தலர் 4:32-33. ஒருவரும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையது என்று சொல்லவில்லை, எல்லாம் அவர்களுக்கு பொதுவாயிருந்தது. விளைவென்ன? இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லார் மேலும் நிறைவான கிருபை உண்டாயிருந்தது. அப்படியே கலாத்தியர் 6:8-10. தன் ஊன் இயல்பிற்கென்று விதைக்கிறவன் ஊன் இயல்பினால் அழிவை அறுப்பான். ஆன்மீக வாழ்வுக்கென்று விதைக்கிறவனோ தூயாவியினாலே நிலை வாழ்வை அறுப்பான். இவ்விதமாக ஆன்மீக ஆசீர்வாதங்களை பெறுகிறவர்களுக்கு பின்மாற்றம் என்பது கனவிலும் தோன்றும் என்று நினைக்கிறீர்களா? வெள்ளிக்கு பதிலாய் யார் இவ்விதம் தங்கம் கொடுப்பார்?
ஆனால் இதோ வெள்ளி கொடுத்து தங்கம் வாங்க உங்கள் வாசற்படியிலே ஒரு வாய்ப்பு. உங்கள் வெள்ளி நாணயங்களை வாரி வழங்கி விடுங்கள். கடவுள் தங்கச் சுரங்கமாகிய நித்திய ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொட்டி விடுவார். செல்வத்தின் மயக்கம் மனிதரை பின்னிழுத்து கனியற்றவர்களாக்குகிறது. அதைத்தான் இயேசு கிறிஸ்து நிலங்களை பற்றிய உவமையிலே முள்ளுள்ள இடங்களை குறித்து சொல்லும் பொழுது, அந்த செடி உயிரோடு தான் இருக்கும், இலைகள் கூட பச்சையா இருக்கும். ஆனால் இந்த செல்வத்தின் மயக்கத்தினாலே பிடிக்கப்பட்டு நெருக்கப்பட்டு அங்கே கனி இல்லாமல் போய்விடும். பண ஆசை மனிதரை கேட்டிலும் எல்லா விதமான அழிவிலும் அமிழ்த்துகிறது என்று பவுல் தீமோத்தேயுக்கு நினைப்பூட்டினான். தீமோத்தேயுக்கு அவன் எழுதும் பொழுது தன்னுடைய முதல் கடிதத்திலே 6ஆம் அத்தியாயத்திலே இப்படி சொல்கிறான், செல்வந்தருக்கு இந்த அழைப்பை கொடு, அவர்கள் நல்லது செய்ய வேண்டும், நற்செயல்களில் செல்வந்தராய் இருக்க வேண்டும், தாராளமாய் கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும், தயாள குணமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், இப்படி அவர்களுக்கு கட்டளை கொடு என்று சொல்லி திட்டமாய் சொல்லுகிறான். செல்வந்தர் தங்களுடைய பணத்தை தாராளமாய் அள்ளி வீசினால் அன்றி விண்ணுலகில் நுழைவதோ கிறிஸ்தவ வாழ்வில் வளர்வதோ ஊசியின் துவாரத்தில் ஒட்டகம் நுழைந்தால் போல்தான். எனவேதான் பாடலிலே அவ்வளவு அருமையான ஒரு வரி உண்டு, மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். ஜெபிப்போம். எங்க நல்ல ஆண்டவரே, எங்களை செல்வந்தராக்க நீர் தரித்திரரானீரே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். உம்முடைய குமாரன் எங்களுக்காக காட்டின அந்த நல்ல மாதிரிக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு எங்கள் தேவைகளுக்கு மேல் நீர் கொடுத்திருப்பீரானால் அது தேவையில் உள்ளோருக்கு கொடுப்பதற்காகவே என்கிற சத்தியத்தை எப்பொழுதும் எங்களுடைய மனதிலே நீர் பதிக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். வாரி வழங்க உதவி செய்யும். தாராளமாய் கரங்களையும் பைகளையும் பெட்டிகளையும் திறக்க எங்களுக்கு உதவி செய்யும். கொடுத்து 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 கெட்டவர்கள் யாரும் கிடையாது ஆண்டவரே. நீர் ஒருவருக்கும் நீர் கடனாளி அல்ல. கர்த்தாவே, இந்த நாளிலே எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களை பிடித்து கொண்டிருக்கிற இந்த பண ஆசை, எங்களை பிடித்து கொண்டிருக்கிற இந்த பொருளாசையை விட்டு நாங்கள் முழுவதுமாக வெளியே வந்து தாராளமாய் கொடுத்து விட நித்திய வாழ்வுக்கென்று நாங்கள் பொக்கிஷங்களை சேர்க்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த முக்கியமான சத்தியத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இதை ஒருபோதும் மறந்து விடாதிருக்கவும் வீணான மயக்கத்திலே நாங்கள் சிக்கிக் கொள்ளாதிருக்கவும் எங்களை காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள பிதாவே, ஆமென்.